திருச்சிற்றம்பலம். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ தேவாரம் உழவாரம் அது நம் வாழ்வின் ஆதாரம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். இத்திருப்பத்தை காலை மாலை பூசித்து பக்தி பிறங்க பாடுவோர் திருமயில் மீது செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர். சண்முக கவச பாராயணத்திற்கு இது வேறாம் என பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த திருப்பத்து. திருச்சிற்றம்பலம்.
சிவைகரமருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள்தவு மொழியுருவே என நினை எனதெதிரே குரு குகன் முதன்மயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. மறை புகழிறை முனரே மறை முதல் பகருருவே பொறை மலி உலகுருவே புனரடை தரும் உருவே இறையிளமுக உருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. இதர்கள் பல புறவே இவனுற எனதிரே இதரவி பலவென தேர் வளர் சரணிடையனமா சதுரோடு வருமயிலே தடவர யசையுறவே குதிதரும் ஒருமயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. பவனடை மனுடமுனே படருறும் எனதெதிரே நவமணி நுதலணியோர் நகை பலமிடரணி மாசிவணிய திருமயிலே திடனொடு நொடி பலமே குவலயம் வருமயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநதி பெரியவனே இழவில இறையவனே என நினை எனதெதிரே உழக்கது மிளிர் மயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. இணையொரு மருமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணவண வரபுறமே கனிவுற எழுதருமோர் குணமுரு மணிமயிலே கொணர்த்தியுள் இறைவனையே. எளிய நிறைவகுகாயன நினை எனதெதிரே வெளி நிகழ்திரை களை மீன் மிடைவான் பழபழ என மினுமா பல சிறை விரிதரு நீர் குளிர்வனி வெளி அழகே கொணர்த்தியுள் இறைவனையே கொணர்த்தியுள் இறைவனையே. இலங்கையில் மயில் முருகாயன நினை எனதெதிரே பல பல களமணியே பல பலபலமணியே கல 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 எனமா கவினொடு வருமயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுள் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே. சுகமுனிவரரெழிலா சுடர்வளர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடமிடுமயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தியுள் இறைவனையே. கருணை கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணை எனவே அகநினை எனதெதிரே. மறுமலரணி பலவே மறுவிடு களமயிலே குருபழபவி மயிலே கொணர்தியுள் இறைவனையே. கொணர்தியுள் இறைவனையே. கொணர்தியுள் இறைவனையே.
சரி, போதும்.